தமிழகத்தில் முக்கிய சுற்றுலா தலமான திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலிலிருந்து வருகிறது. கொடைக்கானலுக்கு வார நாட்களும் வார இறுதி நாட்களும் 1000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் 1 லிட்டர் மற்றும் 2 லிட்டர் தண்ணீர் பாட்டில்கள் பயன்படுத்தக்கூடாது என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்துகிறது. இந்நிலையில் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகள் 5 லிட்டர் தண்ணீர் பாட்டில்கள் பயன்படுத்துவது சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் சுற்றுலாத்துறை சார்பாகவும் கொடைக்கானல் நகராட்சி சார்பாகவும் பல்வேறு பகுதிகளில் 10க்கும் மேற்பட்ட தண்ணீர் ATM வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் வைத்திருக்கும் எந்த ஒரு இடங்களிலும் தண்ணீர் ATM ஆனது இயங்காமல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த வாரம் கொடைக்கானலுக்கு ஆய்வு மேற்கொள்ள வந்த திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் வைக்கப்பட்டுள்ள 12 தண்ணீர் ATM இயங்குவதாக கூறினார். மேலும் 10 இடங்களில் வைக்கப் போவதாக கூறினார். இந்நிலையில் கொடைக்கானலில் வைக்கப்பட்டுள்ள 12 இடங்களில் உள்ள தண்ணீர் ATM இயங்காமல் இருக்கிறது. இதை குறித்து கொடைக்கானல் சமூக ஆர்வலர் கூறுகையில், தண்ணீர் ATM வைப்பது வரவேற்புக்குரியது. ஆனால் இதற்கு முன்னால் வைத்த தண்ணீர் ATM எதுவும் இயங்காமல் இருக்கிறது என குற்றச்சாட்டு வைத்துள்ளார். மேலும் வைக்க இருக்கும் தண்ணீர் ATM தரமாக பராமரித்து இதற்கு முன் வைத்துள்ள தண்ணீர் ATMகளை சீர் செய்து தருமாறு கேட்டுக்கொண்டார்.
பாதாம்.
12 இடத்துல ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்தது. இந்த இடத்துல இன்னும் ஒரு 10 இடங்கள் இன்க்ரீஸ் பண்ண சொல்லியிருக்கோம். ஒரு 25 இடத்துல RO plant, அந்த நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் வீட்டில் குடிக்கிறது RO தண்ணி எந்த அளவுக்கு இருக்கோ அதே குவாலிட்டியில் கொடுக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்கோம். தினந்தோறும் அதை ஆய்வு பண்ணி அவங்க சர்டிஃபிகேட் பண்ணணுங்கிறதும் சொல்லியிருக்கோம். கழிப்பறையும் அதே போல் முன்னாடி ஒரு இருந்த வசதிகள் இப்போ.
என் பேர் செந்தில்குமார். நான் கொடைக்கானல் வாசி. கொடைக்கானலில் நேற்று கலெக்டர் வந்திருந்தார். திண்டுக்கல் மாவட்ட புதுசாக பதவியேற்ற கலெக்டர் சரவணன் சார். வருகின்ற மே மாதம் சீசன் வர இருப்பதால் சுற்றுலா பயணிகளுக்கு திருப்திகரமாக நடைபாதைகளை, பார்க்கிங், குடி தண்ணீர் எல்லாம் சரி பண்ணி தரணும்னு சொல்லி பார்வையிட வந்தார். பார்க்கிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷம். குடிநீர் வைக்கிறதுக்காக ATM machine, 12 machine water machine வைக்கிறேன்னு சொல்லியிருந்தார். ஏற்கனவே வச்சிருந்த நான் 12 மிஷினில் 4 மிஷின் வேலையே செய்யலை. ஒன்று சில்வர் கிறிஸ்கட் ஃபால்ஸு, ஒன்று பஸ் ஸ்டாண்ட், ஒன்று பிரையண்ட் பூங்கா, ஒன்று போட் ஹவுஸ். இந்த நாலுமே வந்து வேலை செய்யாமல் இருக்குது. இன்னும் ஒரு 10 மிஷின் வைக்கிறேன்றாங்க. இருக்கிற மிஷின் வேலை பார்த்து தண்ணி வர்றதுக்கு வர வச்சாதான் வர சுற்றுலா பயணிகளுக்கு வசதியாக இருக்கும். மொதல் வந்து 1 லிட்டரு 2 லிட்டர் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ 1 லிட்டர் 2 லிட்டர் க்ளோஸ் பண்ணனால தண்ணி கிடைக்காம மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 5 லிட்டர் can கிடைக்குது, 60 ரூபா 70 ரூபா ரேட்டில் கிடைக்குது. சில இடங்களில் மட்டும்தான் கிடைக்குது, ஃபாரஸ்ட்டுக்குள்ளெல்லாம் கிடைக்கிறதில்ல. ஃபாரஸ்ட்டுக்குள்ள சுற்றுலா பயணிக்கு தண்ணி தாகத்தோடு என்ன பண்ணுவாங்க? அதனால் ஊட்டி மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 2 லிட்டருக்கு பாட்டிலே கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி பாட்டில் கூட அலோட் பண்ணால் அவங்க எல்லா இடத்துலையும் 1 லிட்டர் 2 லிட்டர் வாங்கி குடிச்சுக்குவாங்க சுற்றுலா பயணி. இப்போ தண்ணி இல்லாமல் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதனால் இப்போ இருக்கிற மிஷினை வேலை செய்யாமல் இருக்குது. அதையும் வேலை பார்த்து இன்னும் ஒரு 10 மிஷின் வச்சு நல்லா சரியாக தண்ணி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி குடிக்கிற தண்ணி வந்து பியூர் வாட்டர் ஃபில்டர் பண்ணி கொடுங்க. எல்லாம் லேக்கு பக்கத்தில், நம்ம கீழ்பூமி பக்கத்தில் போர் வாட்டர் தான் பிடிச்சி கொண்டு வந்து லாரியில் ஊற்றி can tank full பண்ணுறாங்க. ஃபில்டர் வாட்டர்னா ஃபில்டர் வாட்டர் கொடுங்க. அதான் மக்களுக்கு வந்து காய்ச்சல் நோய் வராமல் இருக்கும். ஃபியூச்சரில் வந்து எந்த வைரஸ் வர சுற்றுலா பயணிகளை தாக்காமல் இருக்கும். கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.